Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். 14வது வார்டு urumandampalayam உழைப்பாளர் வீதியிலிருந்து வெள்ளக்கிணர் செல்லும் சாலை வெள்ளக்கிணர் பேரூராட்சியாக இருந்தபோது சுமார் 17 வருடங்களுக்கு முன்பு தார் சாலையாக போடப்பட்டது. தற்போது மாநகராட்சியாக தரம் உயர்ந்து சுமார் 15 ஆண்டுகள் ஆகிறது. இந்த நிலையில் மோசமான இந்த தார் சாலையை யாரும் போடவில்லை. மேலும் தெரு விளக்குகளும் இல்லை. இதனால் இந்த வழியாக செல்லும் இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் இந்த வழிகளில் தனியார் கம்பெனிகள் இருப்பதால் அங்கு வேலைக்கு வரும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட தொழிலாளர்கள் வேலைக்கு சரியான நேரத்திற்கு வர முடியாமல் தவிக்கின்றனர். இந்த மாநகராட்சி சாலை ஏதோ அடர்ந்த வனப்பகுதிக்குள் செல்வது போல் உள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தாமாகவே முன்வந்து மண் கொட்டி சாலையை சரி செய்தனர். இது குறித்து கோவை செய்திகள் சார்பில் கள ஆய்வு செய்து அந்த பகுதி மக்கள் தொழிலாளர்களிடம் பேட்டி எடுத்து நவம்பர் 28ஆம் தேதி செய்தி வந்திருந்தது. இந்த நிலையில் மாநகராட்சி பொது நிதியிலிருந்து ரூபாய் 45 லட்சம் ஒதுக்கி சாலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கோவை செய்திகள் செய்தி எதிரொலியாக சுமார் 700 மீட்டர் தூரம் உள்ள உழைப்பாளர் வீதியிலிருந்து வெள்ளக்கிணர் செல்லும் சாலையை புதிய தார் சாலையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல் தலைமையில் 14வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சித்ரா தங்கவேல் மற்றும் மாநகராட்சி உதவி பொறியாளர் கோபிநாத் ஆகியோர் முன்னிலையில் தார் சாலை அமைக்க பூமி பூஜை செய்யப்பட்டு வேலைகள் தொடங்கப்பட்டது. இதில் coimbatore மாவட்ட சாலைகள் பாதுகாப்பு சங்க செயலாளர் தேவேந்திரன், திமுக பகுதி துணை செயலாளர் குமார், வார்டு செயலாளர் சுந்தரம், பன்னீர்செல்வம், கேப்டன் பிரபாகரன், குமாரவேல், செல்வராணி, மதிமுக வார்டு செயலாளர் முத்துக்குமாரசாமி, விவசாய அணி காளிசாமி, தங்கவேல், காங்கிரஸ் கட்சி சுப்பிரமணி, சிபிஐ கட்சி சண்முகம், முத்துசாமி, சுப்பிரமணி, சிபிஎம் கட்சி ராமகிருஷ்ணன், மோகன்ராஜ், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மருதாசலம், சுகாதார பிரிவு மேற்பார்வையாளர் நாகேந்திரன், குடோன் உரிமையாளர்கள் கண்ணுசாமி, முத்துக்குமார், ஞானகுமார், ரவி பிரகாஷ் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி.